திருப்பூர் மாநகராட்சி 25வது வார்டு பகுதியில் கீதா நகர் பகுதி பொதுமக்கள் சிறு பூலுவப்பட்டி சாலையில் மறியல் போராட்டம். உப்பு தண்ணீர் வரவில்லை, புதிதாக மாற்றப்பட்ட மோட்டார் மீண்டும் பழுதாகி உள்ளதால் சரிவர கவனிக்காத மாநகராட்சி அதிகாரிகள் தனியார் கான்ட்ராக்டர்கள் மீது ஆவேசம் அடைந்து பெண்கள் காலி குடத்துடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. வார்டு கவுன்சிலர் ஏ. தங்கராஜ் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. பின்னர் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், உப்பு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும். எங்கள் கவுன்சிலர் கோரிக்கை வைத்தால் கேட்பதற்கு ஆள் இல்லை, அதிகாரிகள் கேட்பதில்லை. வேண்டும், வேண்டும், தண்ணீர் வேண்டும், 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 தண்ணீர் வேண்டும். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மாநகராட்சியை கண்டிக்கிறோம், மாநகராட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நம்ம வார்டு 70 போர் இருக்கு. 70 போரில் ஒரு ஸ்பேர் மோட்டர் கூட இல்லை. மாநகர ஆணையாளர் லெட்டர் கொடுத்துருக்கோம், ஒரு ஸ்பேர் மோட்டர் கூட இல்லை. ஒரு மோட்டர்.